நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் லைசன்ஸ் வைத்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி அரசினுடைய மோட்டார் வாகன சட்டம் மற்றும் அரசினுடைய சாலை போக்குவரத்து அமைச்சகத்தின் சார்பில் ஒரு முக்கியமான அறிவிப்பான வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு டூ வீலர் லைசன்ஸோ அல்லது ஃபோர் வீலர் லைசன்ஸோ வைத்திருக்கிறீங்க, அதிலும் குறிப்பாக ஒரு 10 ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய டைப் லைசன்ஸை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை அறிவித்திருக்காங்க. இந்த விஷயங்கள் நீங்கள் உடனடியாக செய்தாகணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தப்பட்டிருக்குது. நீங்கள் கேட்கலாம், அப்போ நான் லேட்டஸ்ட்டாக லைசன்ஸ் வாங்கியிருக்கேன், எனக்கு எந்த விஷயமே இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கும் ஒரு சில அறிவுறுத்தல் சொல்லப்பட்டிருக்கு, சரிங்களா? ஏன் முதல்ல 10 ஆண்டுகளுக்கு முந்தைய அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய மாதிரியான இந்த ஸ்மார்ட் டைப் லைசன்ஸ் வந்து கிடையாது. இப்போ வரக்கூடிய ஸ்மார்ட் டைப் லைசன்ஸில் ஒரு சிப்போட வரும் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் நம்பர், அப்புறம் வந்துட்டு லைசன்ஸ், ஆர்சி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஒரே டேட்டா பேஸில் லிங்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஒரே ஒரு மொபைல் நம்பர் போட்டாலே எல்லா டேட்டா எடுத்தாலும், அப்படி இல்லையா உங்களுடைய லைசன்ஸ் நம்பரை போட்டாலே உங்களுடைய வண்டி நம்பர், அப்போ உங்களுடைய மொபைல் நம்பர், ஆதார் நம்பர், எல்லா டேட்டாவுமே நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ இது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய வண்டி வந்து மிஸ் ஆகுது அல்லது வந்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு சாலை பாதுகாப்பு விதிகளை வந்து மீறுறீங்க அப்படின்னா உங்களை எளிமையாக வந்துட்டு உங்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும், அதே போல் அது நீங்கள் ஒரு சலான், டிராஃபிக் சலான் உங்களுக்கு இப்போ உங்களோட நம்பருக்கு, வண்டி நம்பருக்கு வருது அப்படின்னா அது ரொம்ப எளிமையாக உங்களோட சென்றடைகிறதுல, அதை பே பண்ண வைக்கிறதுல இந்த பணிகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக முடிவடைந்துடும். ஆனால் இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பழைய டைப் லைசன்ஸில் வந்துட்டு குறிப்பாக அந்த லைசன்ஸோட மொபைல் நம்பர் இருக்காது, அல்லது வந்துட்டு ஆதார் நம்பர் இணைக்கப்பட்டிருக்காது, அதே போல் வண்டியினுடைய ஆர்சி நம்பர் இணைக்கப்பட்டிருக்கு, அந்த மாதிரி ஆர்சி புக் இணைக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி விஷயங்களில் நிறைய பேர் இந்த சாலை போக்குவரத்து விதிகளை மீறுறாங்க அல்லது வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. அவங்க அந்த மாதிரி வண்டியை ஐடென்டிஃபை பண்ணுறதுல சிரமம் இருக்குது. அதே போல் இந்த சலான்கள், டிராஃபிக் சலான் வரும்போது அது யார் என்னன்னு சம்மந்தப்பட்ட நபருக்கு அந்த தகவலே தெரியாமல் போயிடுது. ஸோ அப்படிப்பட்ட சமயத்தில் இந்த சலான்கள் இன்னும் வரைக்கும் வந்துட்டு அது பே பண்ண, அதாவது பே பண்ணாமல் அப்படியே வந்துட்டு பெண்டிங்லேயே இருக்குது, அல்லது அந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரிக்கே வந்து திரும்பி வரக்கூடிய சலான்களாக இருக்கிறதுனால தற்பொழுது மத்திய அரசாங்கம் இந்த அனைத்து விஷயங்களையுமே, அதாவது பழைய டைப் லைசன்ஸை வந்துட்டு ஒன்று புதுசாக மாற்றுங்க, அப்படி இல்லைன்னா பழைய டைப் லைசன்ஸோட நீங்கள் உங்களுடைய Aadhaar number, RC, mobile number அனைத்தையுமே லிங்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு காலக்கெடு விதிக்க போகிறதா தற்போது தகவல் வெளியாக இருக்குது. இது வந்துட்டு இன்னும் கட்டாயமாக்கப்படல. ஆனால் வருகின்ற மார்ச் மாதத்திற்கு மேலே கண்டிப்பாக கட்டாயமாக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் புதிய டைப் லைசன்ஸ் தான் வச்சிருக்கீங்க, உங்களுடைய ஆதார் நம்பர் இந்த மாதிரி இணைக்காம ஒரு வேளை வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய அந்த ஆதார் எண்ணை வந்துட்டு கண்டிப்பாக லைசன்ஸோட இணைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். ஏன்னா அதற்கும் அரசாங்கம் தற்போது பரிசீலனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாக ஆதார் நம்பர் வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்டோட இணைச்சிக்கிட்டு தரோம். உதாரணத்துக்கு ரேஷன் கார்டு ஆகட்டும், அதே போல் இன்னும் சொல்லப்போனால் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான அந்த சர்டிஃபிகேட் வரைக்குமே வந்துட்டு ஆதார் நம்பர் இணைச்சிட்டு வரோம். ஸோ அதனுடைய அடுத்தபடியாக இந்த பணிகளும் செய்யப்பட வேண்டி இருக்கலாம் அப்படின்றதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்ல தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.